ஹஸ்பண்டோட பர்த்டே அன்னைக்கு நாங்கள் ஆர்ஃபனேஜ் போன வீடியோ அண்ட் நாங்கள் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணோன்றது தான் இந்த வீடியோ vlog ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம்.
வந்து இங்கே ஃபுல்லாக பெட்ரிடனான பாட்டி தாத்தாங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே வந்து ஃபிசிக்கலி டிசேபிள், மென்டலி டிஸார்டர்ஸ் இருக்கவங்க, வயசானவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 80 பேர் கிட்டக்க இருக்காங்க. இவங்க எல்லாரையும் பார்த்தீங்க அப்படின்னா 12 பேர் ஸ்டாஃப்ஸ் இருந்து பார்த்துக்கிறாங்க. ஃபுட்டுலேருந்து எல்லாமே அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் தான் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. திருநெல்வேலிக்காரவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆர்ஃபனேஜ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களோட எந்த விதமான ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸோ இல்லைன்னா பர்த்டேஸ், ஆனிவர்சரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து இவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். அந்த டே உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியான டேவாக இருக்கும்.
ஆர்ஃபனேஜில் கிட்டத்தட்ட 80 பேர் கிட்டக்க இருக்காங்கங்க. அவ்வளோ பேருமே ரொம்ப உடம்பு முடியாமல் சிக்காக தான் இருக்காங்க. பார்க்கவே எனக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு.
வீட்டுக்காருக்கு ஒரே ஆனந்தம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவர் வந்து பர்த்டேனோடனே நான் ஏதாவது ஒரு ஹோட்டல் கூட்டிகிட்டு போய் அவரை சாப்பிட வச்சுட்டு ரொம்ப ஜாலியாக சுற்றிட்டு அப்படி இருப்பேன்னு நினச்சாரு. ஆனால் அவருக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல, நான் திருச்சியில் இருக்கும்போது இந்த மாதிரி மகிழ்வித்து மகிழ்னு பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் இருந்ததுனால சரி இந்த பர்த்டேக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி செய்வோம்னு சொல்லி இங்கே வந்தோம். இங்கே வந்தால் அவரால் தாங்கிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயங்கர ஆனந்தம் அவருக்கு. எனக்கும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கல்ல எவ்வளோ பேரை நான் உங்களுக்கு காட்டினேன், இவ்வளோ பேர் இங்கே தான் இருக்காங்க. இதை விட அங்கே பெட்ரிடனில் பார்த்தீங்களா, அங்கே அவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லாரையும் இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ஸோ திருநெல்வேலி மக்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வரணும். வந்து உங்களால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு செய்யுங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. உன் பேர் என்ன?
ஈஸ்வரி.
இங்கே பாரு, உன் பேர் என்ன?
ஆ ஆ ஈஸ்வரி.
ஈஸ்வரியா?
ஆமா.
உன் தோடெல்லாம் அழகா இருக்கே.
ம்.
வளையெல்லாம் போட பிடிக்குமா?
ஆமா, பிடிக்கும்.
எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
அழகா இருக்கே உன்னோடது எல்லாம்.
ரொம்ப பிடிக்கும்.
என்னோடது நல்லா இருக்கா பாரு.
ஆமா, நல்லா இருக்கு.
நம்ம
ஆமா, நம்ம ஜந்து போட்டாங்க.
இருக்கேனா?
ஆமா.
நல்லா இருக்கேனா?
ஆமா.
சாப்பிட்டியா?
ஆமா, சாப்பிட்டேன்.
சாப்பாடு பிடிச்சிருந்துச்சா?
ஆமா.
என்ன சிரிக்கிற? சரி, நான் போயிட்டு வரவா?
ஆ, பாய்.
பாய்.
என் பேர் சர்மிளா.
சர்மிளாவா?
ஆமாம்.
எத்தனை வருஷமா இங்க இருக்க?
நான் 2 3.
3 வருஷம்.
நான் புது பிள்ளைல.
புது பிள்ளையா?
ம்.
பிடிச்சிருக்கா இங்க இருக்க?
ஆ.
நல்லா பார்த்துக்கிறாங்களா? பிடிச்ச மாதிரி இருக்கா? இங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
ம், இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா? யார் உன் ஃப்ரெண்டு?
என் ஃப்ரெண்டு உள்ளே இருப்பாங்க. நான் அவங்களோட பேச மாட்டேன்.
ஏன்?
எப்போ மாட்டாங்க.
சரி, போய் உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்துடவா வீடியோ?
வீடியோ எடுத்துக்கலாமே.
நான் போயிட்டு வரவா?
ஆ, பாய்.
டாட்டா.
இது பிறந்த செவுள் கட்டி கல்ரோசி.
ஆ ஆ
இன்னும் என் பையன் தென்காசியில் இருக்காவோ.
சரி.
அவன் அதுக்காண்டி நான் வரேன். யாருன்னு எனக்கு எந்த ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு பிறந்த நாளா, அதனால வந்தோம்.
அது ஏன் தேவராசனம் இருக்குமா இங்கே?
இங்கே கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தோம். ஆ,
தேவராசனம் ஊர் இருக்கும். ஆ சரி சரி. பிள்ளை இருக்காம்மா?
அங்கே தான் எங்கள் வீடு.
பிள்ளை ஆமாம், ரெண்டு இல்லைங்களா?
ஆமாம், எனக்கு ரெட்டை பிள்ளைவ, பொம்பளை பிள்ளைங்க.
சரி, எனக்கு தாங்கம்மா ரெண்டு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுங்க.
ஆ
ரெண்டு ஆம்பளை 16 நாள் கிடந்துச்சு.
ஆ
என்ன செய்ய, எனக்கு நியாயம் சொல்லக்கூடாது. சரி, பழைய கதையெல்லாம் பேசக்கூடாது. அது ஒரு சந்தோஷம், இன்னும் உள்ள சந்தோஷம்.
ஆ
ரெண்டு ரெண்டு பிள்ளைன்னு ரெண்டு பிள்ளை ரெண்டு அது ஒரே நாள் தானே பிறந்துச்சோ.
யாருக்கு? எனக்கு ரெட்டை பிள்ளை இல்லை. ஆமாம், ரெண்டு பிள்ளைங்க ஒரே நாள் ஒரே பிரசவம்.
சரி, அதான் சொல்கிறேன். எவ்வளோ கஷ்டம் தான் வளர்க்க, கஷ்டம் இல்லைம்மா.
ஆ
பிள்ளைகளை வளர்க்க கஷ்டமாக ரெண்டு பிள்ளைங்க.
ஆமாம்,
எத்தனை வயசு இருக்கா?
5.
5 வயசா? சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரி பாட்டி.
பிள்ளையெல்லாம் இருக்கலாமா? பிள்ளை யார்? மாமியார் மாமனார் வரல?
அவங்களாம் இருக்காங்க, மதுரையில் இருக்காங்க.
நீங்கள் நானும் அம்மா அப்படி.
ஆ
ஆ சரி, இருந்துச்சேன்.
நல்லா இருக்கா?
ஆமாம், நான் தான் வயசு ஆகிட்டல ஒன்றும் எப்படி இருந்தா ஏம்மா, நானே யார்கிட்டையும் இந்த சொன்னல, யார்கிட்டையும் அன்பாக பேசுவேன்.
ஏன் பாட்டி?
யார்கிட்டையும் அன்பாக பேசிட்டு இருந்தால் நானும் எனக்கு நல்லா எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
சந்தோஷம் சந்தோஷம் பாட்டி.
சரி.
ஏன் தூங்கல?
தூக்கம் வரல.
தூக்கம் இல்லையா?
தூக்கம் வரலக்கா.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு, இப்போ தான் சாப்பிட்டேக்கா.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
நீங்க எந்த ஊரு?
ஆ, மருதகுளம்.
இங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா?
ஆமாம்.
இங்க இருக்காங்களா?
இருக்கு, இங்கே இல்லை.
இங்க இல்லையா?
இல்லை, பழைய ஆளுங்க.
ஆ யாரோட அப்புறம் பழகுவீங்க?
ம்.
இங்க யாரோட தான் பழகுவீங்க?
இங்கே யாரையும்.
ஆ, தூங்கிட்டு தான் இருப்பீங்களா?
ஆ.
தூக்கம் தான் பிடிக்குமோ? அடக்கடவுளே. உங்க பேருங்க?
ராபின்.
சரி, பாய் சொல்லிடுங்க.
பாய்.
ஆர்ஃபனேஜில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ செகண்ட் சர்ப்ரைஸாக பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து தமிழன் கடைங்கிற பேஜ்லேருந்து ஒரு சில திங்ஸ்லாம் நான் வாங்கியிருக்கேன். அது எல்லாத்தையும் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அவர் எப்படி ஃபீல் பண்ணுறாரு அப்படிங்கிறத தான் இனிமேல் வரப்போகிற வீடியோவில் பார்க்க போகிறீங்க. So wait and watch. Okay, நம்ம கேர்ள்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும்ல, நம்ம ஹஸ்பண்ட் எப்படி வருவாங்க, நம்ம நல்லா பார்த்துப்பாங்களா, லவ் லைஃப் மாதிரி நல்லா ஜாலியாக இருக்குமா, அதுவும் நம்ம அரேஞ்ச் மேரேஜ் வேறு, அப்படிலாம் எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்குல்ல. இந்த அத்தனை கேள்விக்குமே எனக்கு சூப்பராக பதிலாக வந்து எனக்கு கிடைச்சவர் தான் என் ஹஸ்பண்ட். ஸோ அவரோட பர்த்டேவை நான் எப்படி வந்து ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடணும்ல, ஸோ அந்த அளவுக்கு கொண்டாடல அப்படின்னாலும் ஓரளவுக்காச்சும் அவருக்காக நான் வந்து சில எஃபர்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாருன்றதை அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். இந்த மாதிரி என் வீட்டுக்கார் செம்ம எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழன் கடையிலேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இங்கே இருக்க எல்லாமே ஒன்று ஒன்றா காட்டவா?
இது வந்து என்னோடய ஃபேவரேட் ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவோட கேலண்டர் அட்டாச் பண்ணி கேட்டிருந்தேன்னா அதனால் இது மாதிரி எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. வாலெட், கப்பல் வாலெட்டில் வந்து கௌரி சரவணகுமார்னு நேம் கார்விங்ஸோட லவ்வுன்னு சொல்லி இதில் பண்ண சொல்லியிருந்தேன். இது எனக்கு, சரவணன் மாமாவுக்கு. சி க்யூட்டாக இருக்குல்ல? இது பார்த்தீங்கன்னா பெரிய கேலண்டராக கேட்டிருந்தேன். இதில் வந்து என்னோடய எல்லா ஃபேவரேட் ஃபோட்டோஸும் இருக்கும். இங்கே பாருங்களேன், இதில் இருக்க எல்லாமே என்னோடய ஃபேவரேட் ஃபோட்டோஸ் பார்த்துக்கோங்க. இடையில வந்து கேலண்டர் வாங்குறது ஒரு பர்பஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம ஃபோட்டோ ஃப்ரேமாகவும் வச்சுக்கலாம். ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து கேலண்டராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வேணாம்னா இதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதை ஃபோட்டோ ஃப்ரேமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அட்வான்டேஜ் இதில் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது என்னோடய ஃபேவரேட் ஃபோட்டோ. இதில் கொஞ்சம் க்யூட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். சி நல்லா இருக்கா? இந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரேட் ஃபோட்டோ. கொச்சின் போயிருந்தோம். அந்த இடத்துல போனப்போ அங்கே நின்று எடுத்த ஃபோட்டோ தான் இது. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் ஃப்ரேம் போடணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன்னா, ஸோ அதனால் அவங்கள்ட்ட சொன்ன உடனே இந்த அளவுக்கு பெரிய ஃப்ரேம் கொடுத்தாங்க. ஃபேவரேட் கிஃப்ட்டு நான் அவருக்கு கொடுத்ததுல இது என்னென்னா, உனக்காக பிறந்தேனே எனதழகான்னு சொல்லி ஸ்பாட்டிஃபை ஆன் பண்ணார்னா இதில் அந்த சாங் கிளிக் ஆகும். ஸோ இது என்னோடய ஃபேவரேட் கிஃப்ட்டு ஃபார் ஹிம். எல்லா கிஃப்ட்டையும் பார்த்துட்டு செம்ம எக்ஸைட்மெண்ட்டு. எத்தனை கிஃப்ட்டு தான் எத்தனை கிஃப்ட்டு தான் வாங்கியிருக்குன்னு சொல்லி கேட்டு அந்த அளவுக்கு அவர் ரொம்ப என்ன சொல்கிறது ஃபெட் ஆகிட்டார், இவ்வளோ கிஃப்டா அப்படின்ட்டு. எப்படி இருக்குது எல்லா கிஃப்ட்டுன்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்சமான நாளையில் நம்ம ஒரு விஷயத்த செய்யும் போது அது ரொம்ப சூப்பராகவே இருக்குல்ல. அதை பார்த்து அவங்க என்ஜாய் பண்ணும்போது அதை பார்க்குற நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எங்களுக்கு மட்டும்தான் இப்படியா இல்லை உங்களுக்கும் இப்படியான்னு சொல்லுங்கள். எப்போ எந்த பர்த்டேவோ மேரேஜ் டேவோ எது வந்தாலும் கரெக்டாக அந்த ஒர்க்கிங் டேஸில் தான் வரும். வீக் ஆஃபில் வரவே வராது. ஸோ என் ஹஸ்பண்டுக்கு பயங்கர ஹெக்டிக்ங்க. அந்த டே செம்ம பிஸியாக போச்சு. நைட்டு 10 o'clock தான் நாங்கள் ஃபுட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நம்ம திருநெல்வேலியில் இருக்க டீ பாக்ஸ்க்கு போயிருந்தோம். அன்எக்ஸ்பெக்டடாக தான் போனோம். நாங்கள் சாப்பிட்லாமா வேணாமான்னு ஆசிலேஷனில் இருந்தது. நான் ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் வந்து சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களும் ஆசைப்படுவாங்கன்னு நாங்கள் 9:40 கிளம்பி 10 o'clock reach ஆகி 11 o'clock வரைக்கும் அவங்க ஃபுல்லாக 1 hour time spend பண்ணிவிட்டு விளையாண்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து மூவ் ஆகி வந்தோம். என் குட்டீஸ்க்கு பிடிச்ச டிஷ்ஷஸ் எல்லாமே நாங்கள் ஆர்டர் போட்டோம். எப்போ டீ பாக்ஸ் போனாலும் டைனமிக் ப்ரான் சாப்பிடுவோம். ட்ராகன் சிக்கன் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா butter chicken masala, chapati or naan இருக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா என் குழந்தைங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மேண்டேட்டரியாக எப்பயுமே இருக்கும். இன் பிட்வீனில் அங்கே போட்ட சாங்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா அக்ஷராவும் ஆதிராவும் பயங்கர டான்ஸு. அந்த இடமே கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அந்த பார்க் ஏரியா இருக்க இடத்துல வந்து ரொம்ப ப்ரீஸியாக நல்லாயிருக்கும். காற்று நல்லா சில்லு சில்லுன்னு வந்துட்டு நைட் டைமில் ரொம்ப ஒரு மைல்டான மியூசிக் போட்டு அது மாதிரி இருக்கனால அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கும் பிடிக்கும், என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். குட்டீஸ்க்கு சொல்லவா வேணும், பார்க் ஏரியானா ரொம்ப பிடிக்கும். இந்த பர்த்டே செம்ம ஹாப்பியாக ஜாலியாக போச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்தது. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
செம்ம ஹாப்பியாக போச்சு டே. மார்னிங் ஆரம்பித்ததுலேருந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி ஆர்ஃபனேஜில் போய் ஹாப்பியாக டே ஸ்பெண்ட் பண்ணதாக இருக்கட்டும், அவருக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாம் நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணதாக இருக்கட்டும், எல்லா சூப்பராக இருந்ததுங்க. அந்த டேவே செம்மையாக இருந்தது. Really I'm so blessed to have him in my life. அது எப்படின்லாம் எனக்கு தெரியல. இன்னும் இதே மாதிரி அவரை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. Because அவர் என்னை இது வரைக்கும் எதுலேயுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதில்லை. இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொன்னதில்லை. நான் எப்படி இருக்கேனோ அப்படியே அக்செப்ட் பண்ணி என்னை லவ் பண்ண ஒரு பர்சன்றப்போ அவருக்காக அந்த டேவை நான் ரொம்ப ஃபுல்ஃபில்லாக செஞ்சது எனக்கு உண்மையிலுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரியலி அவர் எனக்காக பண்ணதுக்கு இந்த ஒரு நாள் அவருக்காக நான் பண்ணேன், அவ்வளோதான். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக டே முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக நீங்கள் எடுக்கிற சின்ன சின்ன எஃபர்ட்ஸ் கூட மேட்டர்ஸ் தான். ஸோ நீங்கள் எவ்வளோ லவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எக்ஸ்ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். So express your love. எதையுமே உள்ளே வச்சுருந்தா தெரியாது, வெளியே காட்டுங்க, அவ்வளோதான். அன்பு அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இருப்போமா அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லை. ஸோ இருக்கும்போது நம்ம அவங்கள நல்லா பார்த்துக்கணும். அது பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம பார்ட்னராக இருந்தாலும் சரி, நம்ம குழந்தைங்களா இருந்தாலும் சரி, வெளியே பழகுறவங்களா இருந்தாலும் சரி, நான் எல்லார்கிட்டையுமே அந்த மாதிரி தான் அன்பாக இருப்பேன். இவர் வந்து என்னோடய உலகம் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு பிடிச்ச மாதிரியா அவரை ரொம்ப நேசிக்கிற மாதிரி நான் வந்து இந்த டே ஃபுல்லாகவே அவர் கூட ட்ராவல் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணேன். சொல்ல சொல்ல எனக்கே ஒரு மாதிரி ஹார்ட் வார்மிங், என்ன சொல்கிறது, அழுக வருது. ஸோ இந்த டே இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச vlog இன்றைக்கி போட்டிருந்த vlog தான். இத்தனை நாள் நான் எவ்வளவோ போட்டிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு நான் ரொம்ப ரசித்து நேசித்து ரொம்ப பிடிச்சி போட்ட vlogனா இதுதான். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. எல்லோரும் நல்லா இருப்போங்க, அவ்வளோதான். இன்றைக்கி ஆர்ஃபனேஜ் போன வீடியோ நிறைய பேருக்கு இம்பேக்டை க்ரியேட் பண்ணிருச்சுன்னு பேசுனீங்க. ஃபோன் கால் பண்ணிலாம் எனக்கு நிறைய பேர் விஷஸ் சொன்னீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது அன்எக்ஸ்பெக்டடாக நான் வந்து அந்த வீடியோஸ் போஸ்ட் பண்ணேன். அது இவ்வளோ ஓவர்வெல்மிங்காக ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நினைக்கவே இல்லை. அவ்வளோ பேர் அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துருக்கீங்க என் ஹஸ்பண்டுக்கு. ஸோ எல்லாருக்கும் thank you இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக்கிறேன். பை.